அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நாம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய மொத்த முக்கோணங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். இந்த வடிவத்தை நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? இந்த வடிவம் போல வரக்கூடிய கணக்குகளுக்கு நாம இப்போ செய்யக்கூடிய செயலை செய்தோம்னா வித்தின் 10 செகண்ட்ஸ்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இந்த வடிவத்தில் முக்கோணத்தினுடைய ஏதேனும் மூன்று முனையில இரண்டு முனைகளில் இருந்து வரக்கூடிய கோடுகளின் எண்ணிக்கை சமமாக இருக்கணும். இந்த கொஸ்டின்ல இந்த படத்துல இந்த முனையிலிருந்து 4 கோடுகள் வந்து இந்த முனைக்கு எதிராக இருக்கிற பக்கத்தை 5ஆ பிரிக்கிறது. அதே போல இந்த இடத்துல இருந்து 4 கோடுகள் வந்து இந்த பக்கத்துல 5ஆ பிரிக்கிறது. அதாவது இரண்டு முனைகள்ல 4 4 கோடுகள் சரியான அளவுக்கு வருது, சரிங்களா? அதே போல இந்த முக்கோணத்துல இரண்டு முனைகளில் மட்டும்தான் அந்த போல வருது. ஏதேனும் இரண்டு முனைகள் வரலாம், மூன்று முனைகளும் வந்தாக்க அது வேற ஒண்ணு. சரி, இந்த மாதிரி ஒரு முக்கோணத்தினுடைய இரண்டு முனைகளிலிருந்து ஒரே அளவுக்கான கோடுகள் வந்து உருவாகக்கூடிய மொத்த முக்கோணங்கள் எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இங்க பாருங்களேன், இந்த பகுதியை, அதாவது இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளி வரைக்கும் இருக்கிற ஒன்றாவது பகுதி, இது 2, இது 3, இது 4, இது 5 எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த பகுதி 6, இந்த பகுதி 7, இது 8, இது 9, சரிங்களா? இப்படி நம்ம குறிச்சிக்கணும். குறிச்சிட்டு இப்பதான் நம்ம கணக்கு வரும். இந்த கொஸ்டினை இரண்டு வகையில நம்மளால வந்து ஆன்சரை கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம முதல் முறை பார்த்துட்டு அடுத்து இரண்டாவது முறை பார்த்துடலாம். இங்க பாருங்களேன், இப்போ 1ல இருந்து இந்த 1 இருக்கு இல்லையா, இங்கிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அதாவது 1, 2, 3, 4, 5, இந்த 5 எண்களுடைய கூடுதல், அதாவது தொடர்ச்சி அப்படியே கூட்டணும் நம்ம. 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5, இது மொத்தம் கூட்டினா நமக்கு 15 கிடைக்கிறது. இப்போ நம்ம 1 தொடங்கணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணோம், 2 தொடங்கிறோம். 2, 3, 4, 5, 6, அதாவது 5 எண்கள் தொடர்ச்சியாக. அப்போ 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6, இது எல்லாம் கூட்டும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை 20. அடுத்தது இந்த இடத்துல ஆரம்பிக்கிறோம், 3 ஆரம்பிக்கிறோம். 3, 4, 5, 6, 7, 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6 கூட்டல் 7 ஈக்குவல் டு 25. அடுத்தது 4 ஆரம்பிக்கிறோம். 4 கூட்டல் 5 கூட்டல் 6 கூட்டல் 7 கூட்டல் 8 ஈக்குவல் டு 30. அடுத்தது 5லிருந்து ஆரம்பிக்கணும். 5 கூட்டல் 6 கூட்டல் 7 கூட்டல் 8 கூட்டல் 9 ஈக்குவல் டு 35. சரிங்களா? அதாவது எதையாவது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய மொத்த பகுதியினுடைய முடிவு வரைக்கும் நம்ம தொடர்ந்து கூட்டணும், சரிங்களா? சரி, இது மொத்தத்தையும் நம்ம கூட்டினதுக்கு பிறகு இந்த எண்கள் 15, 20, 25, 30, 35 மொத்தத்தை கூடினா 125 கிடைக்கிறது. 125 கிடைக்கிறது. இது வந்து முதல் முறை, முதல் வழிமுறை. இரண்டாவது வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாடி சொன்னது போலவே ஒரு முக்கோணம் கொடுக்கப்பட்டு முக்கோணத்தினுடைய ஏதேனும் ரெண்டு புள்ளிகள் இருந்து வரக்கூடிய கோடுகள் எண்ணிக்கை சமமாக இருந்து, இங்க 4 4, சரிங்களா? ஏதேனும் ரெண்டு புள்ளியில வெளியே வரக்கூடிய கோடுகள் எண்ணிக்கை சமமா இருக்கணும். இந்த கணக்குல இங்க 4 கோடுகள், இங்க 4 கோடுகள், 4 கோடுகள் வெளியே வந்து எதிராக இருக்கிற பக்கத்தை 5 பிரிக்கிறது. இப்படி வந்தா ரொம்ப சிம்பிள். மொத்தம் எத்தனை பங்குன்னு பாருங்க. 1 2 3 4 5. சரிங்களா? 5. அப்போ 5ன்னு போட்டுட்டு எத்தனை கோடுகள் வெளியே வருது? 4 கோடுகள். இங்க 4 கோடுகள், 4 கோடுகள் இருக்கு இல்லையா? 4 1 குறைச்சிருங்க, அதாவது 3. 5 அடுக்கு 3 = 125. இந்த கணக்குல நாம செய்திருக்கக்கூடிய இந்த வழிமுறை, அடுத்தது இரண்டாவது வழிமுறை. இந்த இரண்டு வழிமுறைகளும் நீங்களே ஒரு கணக்கை உருவாக்கி அதை செய்து பாருங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கணக்கும் அதற்கான வழிமுறையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.